IPL auction நன்றாக ஏமாந்த மும்பை அணி, இப்படி ஒரு குறை இருக்கும் வீரருக்கு 9.25 கோடி தந்த அம்பானி. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம்.
IPL cricket தொடரில் கடந்த 3 சீசன்களில் மொத்தமாகவே 18 போட்டிகள் விளையாடிய சிஎஸ்கே வீரர் தீபக் சாகருக்கு 9 கோடியே 25 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி ஏலத்தில் எடுத்து ஏமாந்து இருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பிரதான வேகப்பந்து வீச்சாளராக தீபக் சாகர் விளங்கினார். கடந்த 2018 ஆம் ஆண்டு முதல் சிஎஸ்கே அணிக்காக தீபக் சாகர் விளையாடி வருகிறார். எனினும் தீபக் சாகர் கடைசியாக 2021ஆம் ஆண்டு அபாரமாக விளையாடி 14 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அதன் பிறகு அவருக்கு அடிக்கடி காயம் ஏற்பட்டு வருகிறது. 2022ஆம் ஆண்டு சென்னை அணி தீபக் சாகரை எடுத்தாலும் அவர் ஒரு போட்டியில கூட விளையாடல. அதன் பின்னர் 2023ஆம் ஆண்டு தீபக் சாகர் மீண்டும் அணியில் இடம் பிடித்து அபாரமாக பந்து வீசி 13 விக்கெட்டுகளை வீழ்த்தினாலும் தொடரில் இருந்து முக்கிய காலகட்டத்தில் காயம் காரணமாக விலகினார். அந்த சீசன்ல அவர் வெறும் 10 போட்டிகள்ல தான் விளையாடினார். இதை தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக 2024ஆம் ஆண்டு சீசனில் தீபக் சாகர் சிஎஸ்கே அணிக்கு விளையாடினார். ஆனால் அப்போதும் முக்கிய காலகட்டத்தில் காயம் காரணமாக விலகினார். 8 போட்டிகளில் 5 விக்கெட் மட்டுமே எடுத்தார். இதனால் தீபக் சாகர் மீது ரசிகர்கள் கடும் அதிருப்தியில் இருந்தனர். இந்த சூழலில் தீபக் சாகரை வாங்க மும்பை அணியும் பஞ்சாப் அணியும் போட்டி போட்டுக் கொண்டது. ஒரு கட்டத்தில் மும்பை அணி தீபக் சாகரை வாங்க ஆர்வம் காட்டிய போது சிஎஸ்கே அணி திடீரென்று புகுந்து 8 கோடி தருவதாக கூறியது. அப்போது மும்பை அணி மீண்டும் தீபக் சாகருக்கு அதிக சம்பளம் தருவதாக கூறி 9 கோடியே 25 லட்சம் ரூபாய் கொடுத்து அவரை ஏலத்தில் எடுத்தது. சிஎஸ்கே அணி தீபக் சாகருக்கு 9 கோடி ரூபாய் வரை கொடுக்க முன்வந்தது. எனினும் தீபக் சாகர் சென்னை அணி விட்டு சென்றது நல்ல விஷயம்தான் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். சிஎஸ்கே அணிக்காக அவர் கடந்த காலங்களில் நன்றாக உழைத்தாலும் தற்போது அவர் அடிக்கடி காயம் ஏற்பட்டு முக்கிய கட்டத்தில் காலை வாருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். தீபக் சாகருக்கு இப்படி ஒரு குறை இருக்கிறது தெரியாம 9 கோடியே 25 லட்சம் ரூபாய் கொடுத்து மும்பை அணி அவரை வாங்கியிருப்பதை ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகின்றனர்.